அண்டம் காக்கும் ஈசன் மகிழும் நாள்தான் மகா சிவராத்திரி. இந்த ஆண்டு மகா சிவராத்திரி பண்டிகை பிப்ரவரி 26ஆம் தேதி வருகிறது. அன்றிரவு சிவபக்தர்கள் கண்விழித்திருந்து இறைவனை வழிபடுவார்கள். ஒவ்வொரு மாதமும் தேய்பிறை சதுர்த்தசி என்ற மாத சிவராத்திரி, ஆண்டுதோறும் மாசி மாதத்தில் தேய்பிறை சதுர்த்தசி என்று மகா சிவராத்திரி பண்டிகை வரும். சிவனுக்குரிய ராத்திரி என்று 4 ஜாம பூஜைதான் மிக மிக விசேஷம். ஆதியும் அந்தமும் இல்லாத இறைவனை மகா சிவராத்திரி என்று வழிபட்டால் அவர் இடது பாகத்தில் இருக்கும் அம்பிகையின் அருளும் கிட்டும். ஐம்புலன்களையும் அடக்கி விழித்திருந்து விரதம் இருந்தால் கேட்டது கிட்டும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. மகா சிவராத்திரி என்று 33 கோடி தேவர்களும் சிவாலயங்களுக்கு வருவார்கள் என்பதுதான் பக்தர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கை. சிவபெருமான் பார்வதி தேவியை திருமணம் செய்த நாளும் மகா சிவராத்திரி தான். மகா சிவராத்திரி என்று சிவ மந்திரங்களை உச்சரித்து பிரார்த்தனை செய்ய நீங்கள் வேண்டியது கிட்டும். கன்னியாகுமரி மாவட்டத்தில் அருகருகே 12 சிவன் கோவில்கள் இருக்கிறது. அந்த 12 கோவில்களுக்கும் சிவபக்தர்கள் மகா சிவராத்திரி அன்று ஓடிச் சென்று சிவனை தரிசிப்பதுதான் சிவாலய ஓட்டம். முதலாம் கோயில் முன்சிறை திருமலை மகாதேவர் கோவில். சீதையை சிறை வைத்த முதலிடம் முன்சிறை. இரண்டாவது கோவில் திக்குறிச்சி மகாதேவர் கோவில். ஒரு நாள் காளை ஒன்று திக்குறிச்சி ஊருக்கு வந்தது. மக்களை மிரட்டி தொந்தரவு செய்யவே நம்பூதிரி காளையை தாமிரபரணி ஆற்றில் மூழ்கடித்தார். உடனே கோவிலுக்குள் இருந்த நந்தியும் காணாமல் போனது. மூன்றாவது கோவில் திற்பரப்பு மகாதேவர் கோவில். வீரபத்ரனும் காளியும் சேர்ந்து தட்சனை வதம் செய்த பிறகு தியானம் செய்வதற்காக திருப்பரப்பிற்கு வந்தார்கள். திற்பரப்பு அருவி பாயும் பகுதியில் ஒரு குகை இருக்கிறது. அந்த குகையில் இந்த காளியின் சிற்பம் இருக்கிறது. நான்காவது கோயில் திருநந்திக்கரை நந்தீஸ்வரர் கோவில். நந்தி ஓடைக்கரையில் அடர்ந்த மரங்கள் இருந்தது. ஒரு நாள் ஏரிக்கு நடுவில் திடீரென்று ஒரு சிவலிங்கம் முளைத்து வந்தது. சிவலிங்கத்தை எடுத்து கோவில் கட்டி பிரதிஷ்டை செய்தார்கள். ஐந்தாவது கோவில் பொன்மனை தீம்பிலான்குடி மகாதேவர் கோவில். தீம்பிலான் மரம் வெட்டிக் கொண்டிருந்தார். காட்டில் ஒரு சிவலிங்கம் இருப்பதை கண்டார். சுயம்புவாக தோன்றிய லிங்கத்தை பற்றிய செய்தியை ஊர் மக்களுக்கு சொன்னார். அவர்களும் வந்து சிவலிங்கத்தை எடுத்து கோவில் கட்டி பிரதிஷ்டை செய்தார்கள். ஆறாவது கோயில் திருப்பன்னிப்பாகம் கிராதமூர்த்தி கோவில். குமரி மாவட்டத்தில் பூஜையின் போது புல்லாங்குழல் இசைக்கும் ஒரே கோவில் இதுதான். ஏழாவது கோவில் பத்மநாதபுரம் நீலகண்ட சுவாமி கோவில். மதம் பிடித்த யானை போல் குதிரை ஒன்று ஓடி வந்தது. அந்த இடத்தில் வந்து நின்றது. மன்னன் குதிரையை பிடிக்க ஓடி வந்தான். அந்த இடத்தில் சுயம்புவாக தோன்றிய 160 சென்டிமீட்டர் உயரம் கொண்ட சிவலிங்கத்தை கண்டான். அந்த இடத்தில் ஒரு கோவிலை கட்டி கும்பிடத் தொடங்கினார்கள். எட்டாவது கோயில் மேலாங்கோடு காலகாலர் கோவில். மார்க்கண்டேயனுக்கு 16 வயதானது. யமன் அவரை நெருங்கி வந்தார். உடனே மார்க்கண்டேயன் சிவன் கோவிலுக்குள் நுழைந்து லிங்கத்தை கட்டிப்பிடித்தான். சிவபெருமான் சூலத்தால் யமனை குத்தினார். மார்க்கண்டேயனும் பிழைத்து விட்டார். யமன் ஒரு சிறு பாசக்கயிறை வீசினான்.
சிவலிங்கம் சரிந்தது. அதனால் இந்த சிவனை காலனின் காலன் என்று அழைக்கிறார்கள். ஒன்பதாவது கோவில் திருவிடைக்கோடு சடையப்ப மகாதேவர் கோவில். காட்டில் விளையாடிக் கொண்டிருந்த இரு சிறுவர்கள் வில்வ மரத்தடியில் சுயம்புவாக தோன்றிய ஒரு சிவலிங்கத்தை கண்டார்கள். லிங்கத்தின் உச்சியில் ஜடை இருந்தது. பார்த்த சிறுவர்கள் ஊர் பெரியவர்களுக்கு சொன்னார்கள். அவர்கள் அவரை சடையப்பர் என்று அழைக்கத் தொடங்கினார்கள். 10வது கோயில் திருவிதாங்கோடு மகாதேவர் கோவில். கருவறை வாசலை விட லிங்கம் பெரிதாக தோற்றமளிக்கும் ஒரே கோவில் இதுதான். 11வது கோயில் திருப்பன்னிப்பாக மகாதேவர் கோவில். அர்ஜுனனுக்கும் சிவனுக்கும் நடந்த சண்டையில் அர்ஜுனன் தோற்று போனான். அப்போது சிவனை அர்ஜுனன் அடையாளம் கண்டான். இந்த கதையுடன் தொடர்புடைய கோவில் தான் இது. 12வது கோவில் நட்டாலம் சங்கர நாராயணர் கோவில். கருவறையில் லிங்க வடிவில் சங்கர நாராயணர் இருக்கிறார். பக்தர்கள் காவி உடை அணிந்து கையில் விசிறியுடன் கோபாலா கோவிந்தா என்னும் பக்தி கோஷங்களுடன் 12 கோவில்களுக்கும் ஓட்டமாக சென்று வழிபடுவார்கள். மகா சிவராத்திரியின் இரவை 4 யாமங்களாக பிரித்து சிவலிங்கத்திற்கு விசேஷ 4 கால பூஜைகள் நடக்கும். ஒவ்வொரு பூஜையும் தனித்தனி நோக்கத்திற்காக பண்ணப்படுகிறது. ஒவ்வொரு பூஜையிலும் வேறு வேறு பொருட்களால் அபிஷேகம், வேறு வேறு பூக்களால் அர்ச்சனை, வேறு வேறு நெய்வேத்தியம் என்று பெருமானை மகிமைப்படுத்துவதுதான் சிறப்பு. மாசி மாதத்தின் மகுடமே மகா சிவராத்திரி தான். மனதில் இருக்கும் மாசுக்களை போக்கும் மாசி மாதம். இந்த 4 யாம பூஜையில் கலந்து கொண்டால் மறுபிறவி இல்லை, முக்தி நிச்சயம் என்பதுதான் பக்தர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கை. முதல் கால பூஜை இரவு 6:30 மணி முதல் 9:30 மணி வரை நடக்கும். இரண்டாம் கால பூஜை 9:30 மணி முதல் 12:30 மணி வரைக்கும், மூன்றாம் கால பூஜை 12:30 மணி முதல் 3:30 மணி வரைக்கும், நான்காம் கால பூஜை 3:30 மணி முதல் 6 மணி வரைக்கும் நடக்கும். உலகம் முழுவதும் இருக்கும் சிவபக்தர்கள் சிவபெருமானை ஒரே சமயத்தில் வழிபடும் பண்டிகை தான் இது. சைவ மக்கள் கடைபிடிக்கும் விரதங்களில் மிக மிக முக்கியமானது மகா சிவராத்திரி. மகா சிவராத்திரி என்று சிவாலயத்தில் நடக்கும் பூஜையில் பங்கேற்றால் கோடி புண்ணியம் கிட்டும் என்பது நம்பிக்கை. சிவபெருமான் ஆலகால விஷத்தை உண்டு மயங்கி தரையில் சாய்ந்தார். அந்த நேரத்தில் தேவர்கள் சிவபெருமானை பூஜித்த காலம்தான் சிவராத்திரி. பிரளய காலத்தில் உலகம் அழியாமல் இருக்க அன்னை பார்வதி ஈசனை நோக்கி 4 யாம பூஜை நடத்தினாள். சிவலிங்கத்தில் இருந்து சிவன் தோன்றி நம் உள்ளத்தில் இருக்கும் வினைகளை களைந்து மனதை சுத்தப்படுத்தி இருதயத்தை ஒரு கோவிலாக மாற்றி அதில் வாசம் செய்யும் நேரம்தான் சிவராத்திரி. கர்மாக்களை களையும் நாள்தான் மகா சிவராத்திரி. இரவு உறங்காமல் விழித்திருந்து லிங்க தரிசனம் செய்து 4 ஜாம பூஜை வழிபாடுகளில் பங்கெடுத்தால் நல்ல பலன் உங்களை தேடி வரும். முதல் ஜாம பூஜை பிரம்மதேவர் சிவனை பூஜித்த காலம். பஞ்சகவ்யத்தால் அபிஷேகம் செய்து மஞ்சள் நிற பொன்னாடை அணிவித்து தாமரை பூவால் அர்ச்சனை செய்து பாசிப்பருப்பு பொங்கலை நெய்வேத்தியமாக படைத்து நெய் தீபமேற்றி ரிக்வேதத்தை பாராயணம் செய்து பூஜையை நிறைவு செய்வார்கள். கர்ம வினைகளை அழித்து முக்தி கொடுக்கும் முதல் கால பூஜை.
இரண்டாம் ஜாம பூஜை விஷ்ணு பகவான் சிவபெருமானுக்கு செய்யும் பூஜை. பஞ்சாமிர்த அபிஷேகம் செய்து வெண்பட்டு ஆடை அணிவித்து வாசனை மலர்களால் அர்ச்சனை செய்து பாயசத்தை நெய்வேத்தியமாக படைத்து நல்லெண்ணெய் தீபமேற்றி யஜூர்வேதத்தை பாராயணம் செய்து பூஜையை நிறைவு செய்வார்கள். இந்த பூஜை செய்தால் செல்வச் செழிப்பு உண்டாகும் என்பது நம்பிக்கை. மூன்றாம் ஜாம பூஜை அம்பிகை சிவபெருமானை பூஜித்த நேரம் தேன் அபிஷேகம் செய்து வில்வ இலை சாற்றி சிகப்பு வஸ்திரம் அணிவித்து மல்லிப்பூ அர்ச்சனை செய்து எள்ளன்னத்தை நெய்வேத்தியமாக படைத்து சாமவேதத்தை பாராயணம் செய்து பூஜையை நிறைவு செய்வார்கள். இந்த நேரத்தில் பூஜை செய்தால் தீய சக்திகள் நம்மை அண்டுவதில்லை. நான்காம் ஜாம பூஜை 30 முக்கோடி தேவர்களும் முனிவர்களும் ரிஷிகளும் பூதகணங்களும் மனிதர்களும் அனைத்து ஜீவராசிகளும் சிவபெருமானை பூஜித்த வேளை பாலபிஷேகம் செய்து குங்குமப்பூ மாலை சாற்றி நந்தியாவட்ட பூவினால் அர்ச்சனை செய்து அன்னத்தை நெய்வேத்தியமாக படைத்து தீபதூப ஆராதனை காட்டி அதர்வண வேதத்தை பாராயணம் செய்து பூஜையை நிறைவு செய்வார்கள்.
நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. கோகழி ஆண்ட குருமனிதன் தாழ்வாழ்க, ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்க. ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க, வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க. பிறப்பறுக்கும் பிஞ்ஞகன் தன் பெய்கழல்கள் வெல்க, புறத்தார்க்குச் சேயோன் தன் பூங்கழல்கள் வெல்க. கரங்குவிவார் உள்மகிழும் கோன் கழல்கள் வெல்க, சிரங்குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க. ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாய பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி. சிவன் அவன் என் சிந்தையுள் நின்ற அதனால் அவன் அருளாலே அவன்தாள் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பன் யான். கண்ணுதலான் தன் கருணை கண்காட்ட வந்தெய்தி எண்ணுதற்கு எட்டா எழிலார் கழல் இறைஞ்சி விண்ணிறைந்து மண்ணிறைந்து மிக்காய் விலங்கு ஒளியாய் எண்ணிறைந்து எல்லை இலாதானே நின் பெருஞ்சீர் பொல்லா வினையேன் புகழும் ஆறு ஒன்றறியேன். புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்து இளைத்தேன் எம்பெருமான். மெய்யே உன் பொன்னடிகள் கண்டு இன்று வீடுற்றேன். உய்யன் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடைப்பாகா வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்து அகன்ற நுண்ணியனே. வெய்யாய் தனியாய் இயமானனாம் விமலா பொய்யாயின எல்லாம் போயகல வந்தருளி மெய்ஞானம் ஆகி மிளிர்கின்ற மெய்ச்சுடரே. எஞ்ஞானம் இல்லாதேன் இன்பப் பெருமானே. அஞ்ஞானம் தன்னை அகல்விக்கும் நல்லறிவே. ஆக்கம் அளவு இறுதி இல்லாய் அனைத்து உலகும் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின்தொழும்பில் நாற்றத்தின் நேரியாய் சேயாய் நனியானே. மாற்றம் மனம் கழிய நின்ற மறையோனே. கறந்தபால் கண்ணலோடு நெய் கலந்தாற் போல சிறந்த அடியார் சிந்தனையுள் தேனூறி நின்று பிறந்த பிறப்பு அறுக்கும் எங்கள் பெருமான். நிறங்கள் ஓர் ஐந்துடையாய் விண்ணோர்கள் ஏத்த மறைந்திருந்தாய் எம்பெருமான் வல்வினையேன் தன்னை மறைந்திட மூடிய மாய இருளை அறம்பாவம் என்னும் அருங்கயிற்றால் கட்டி புறந்தோல் போர்த்தெங்கும் புழு அழுக்கு மூடி மலஞ்சோறும் ஒன்பது வாயிற்குடிலை மலங்க புலனைந்தும் வஞ்சனையைச் செய்ய விலங்கு மனத்தால் விமலா உனக்கு கலந்த அன்பாகிக் கசிந்து உள்ளுருகும் நலந்தான் இல்லாத சிறியேற்கு நல்கி நிலந்தன்மேல் வந்தருளி நீள்கழல்கள் காட்டி ஞாயிற்கடையாய்க் கிடந்த அடியேற்கு தாயிற் சிறந்த தயவான தத்துவனே. மாசற்ற சோதி மலர்ந்த மலர்ச்சுடரே. தேசனே தேனார் அமுதே சிவபுரனே. பாசமாம் பற்று அறுத்துப் பாரிக்கும் ஆரியனே. நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெடப் பேராது நின்ற பெருங்கணைப் பேராரே. ஆரா அமுதே அளவிலாப் பெம்மானே. ஓராதார் உள்ளத்து ஒலிக்கும் ஒளியானே. நீராய் உருக்கி என் ஆருயிராய் நின்றானே. இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே. அன்பருக்கு அன்பனே யாவையுமாய் அல்லையுமாம் சோதியனே. துன்னிருளே தோன்றா பெருமையனே ஆதியனே அந்தம் நடு ஆகி அல்லானே. ஈர்த்து என்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே. கூர்த்தமெய் ஞானத்தால் கொண்டுணர்வார் தங்கருத்தின் நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே. போக்கும் வரவும் புணர்வும் இலா புண்ணியனே. காக்கும் எம் காவலனே காண்பரிய பேர் ஒளியே. ஆற்றின்ப வெள்ளமே அத்தா மிக்காய் நின்ற தோற்றச் சுடர் ஒளியாய்ச் செல்லாத நுண் உணர்வாய். மாற்றமாம் வையகத்தின் வெவ்வேறே வந்தறிவாம் தேற்றனே தேற்ற தெளிவே என் சிந்தையினுள் ஊற்றான உன்னார் அமுதே உடையானே. வேற்று விகார விடக்குடம்பின் உட்கிடப்ப ஆற்றேன் எம் ஐயா அரணே ஓ என்று என்று போற்றி புகழ்ந்திருந்து பொய்கட்டு மெய்யானார் மீட்டு இங்கு வந்து வினைப்பிறவி சாரமே கள்ளப் புலக்குரம்பைக் கட்டழிக்க வல்லானே. நல் இருளில் நட்டம் பயின்று ஆடும் நாதனே.
தில்லையுள் கூத்தனே தென்பாண்டி நாட்டனே அல்லற் பிறவி அறுப்பானே ஓ என்று சொல்லற் அரியானைச் சொல்லி திருவடிக்கீழ் சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார் செல்வர் சிவபுரத்தின் உள்ளார் சிவனடிக்கீழ்ப் பல்லோரும் ஏத்த பணிந்து. நன்றி.